பிளவுடியா என்றால் செல்ஃபிஷ் லவ். இது தன்னை குறித்து மாத்திரமே யோசிக்கும். நான் உயர வேண்டும், என் வாழ்க்கை உயர வேண்டும், நான் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், எனக்குத்தான் எல்லாம் கிடைக்க வேண்டும், எல்லா இடங்களிலும் முதலிடம் நான் தான் பெற்றிருக்க வேண்டும், என்னை தவிர வேறு ஒருவரும் எங்கும் செல்லக்கூடாது, நான் தான் எல்லா இடங்களிலும் ஒரு உயர்ந்த பெரிய நபராக கூட இருக்க வேண்டும் என்று சொல்லி அது யோசிக்கும். பிரியமானவர்களே, இந்த அன்பு தனக்கானவைகளை மாத்திரமே யோசித்துக் கொண்டிருக்கும். இந்த அன்பு பரிசுத்த வேதத்திற்கு விரோதமான அன்பு. மேலும் இந்த அன்பை தேவன் வெறுக்கிறார். சுயநலத்தை தேவன் வெறுக்கிறார். நமக்குள்ளாக எப்படிப்பட்ட அன்பு காணப்படுகிறது என்று சொல்லி நம்மை நாமே யோசித்து பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. தன்னை பின்பற்றி வந்த சீடர்களை பார்த்து ஆண்டவர் என்ன சொன்னார்? மார்க்கு 8:34 வாசிக்கிறோம். பின்பு அவர் ஜனங்களையும் தம்முடைய சீடர்களையும்